ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமான் அகடித கடனா சாமர்த்தியம் உடையவன் என்பதை ஆழ்வார்கள் பாசுரத்திலே நாம் நன்னாக காணலாம். எம்பெருமானுடைய சேஷ்டிதங்களை கொண்டு அவனுடைய செயல்களை பார்த்து இப்படிப்பட்டதான ஒரு அரியதான சக்தி படைத்தவன். அரியதானன்னு சொல்லும் பொழுது சேராத சேர்த்தி, சேரவே சேர முடியாதது, செய்யவே செய்ய முடியாததான செயல்களையும் கூட செய்யக்கூடியவன். அப்படி அவனுடைய சேட்டிதங்களிலே நமக்கு காட்டிக் கொடுத்தான் என்பதைத்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் ஆழ்வார்கள் பாசுரத்திற்கு வியாக்கியானமாக அகட்டித்த கட்டனா சாமர்த்தியம் உடையவன் அப்படின்னு காட்டுகின்றார்கள். எம்பெருமானுக்கு எப்பொழுதும் எல்லா விதத்திலேயும் எல்லா காலத்திலேயும் சர்வவிதமாக ஏற்றவள், பொருத்தமுடையவள் அப்படின்னு பிராட்டியை நாம் சொல்றோம். இப்படி அகட்டித்த கடனா சாமர்த்தியமுடைய எம்பெருமானுக்கு அகடித கடனா சக்தி படைத்தவளாகவும் பிராட்டி இருக்கின்றாள் அப்படிங்கிறதை சுவாமி ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்திலேயும் அதையே மொழிந்து சுவாமி எம்பெருமானார் கத்தியத்ரயத்திலேயும் மிக அழகாக காட்டிக் கொடுக்கிறார். ஸ்வவைஸ்வரூப்யேன சதானுபூதயாபி அபூர்வவத் விஸ்மய மாததானயா அப்படிங்கிற ஸ்லோகம் ஸ்தோத்திர ரத்னத்திலே ஸ்வவைஸ்வரூப்யேன தன்னுடைய விஸ்வரூபமான நிலைமையை கொண்டு சதா எப்பொழுதும் அனுபவிக்கும்படியாக பட்டாலும் கூட அபூர்வவத்து புதிது புதிதாக அனுபவிப்பது போலே இருக்கின்றது. இதை யாருக்கு சொல்றோம்? ஆழ்வார்கள் எம்பெருமானுக்கு சொல்றார்கள். அப்பொழுதைக்கப்பொழுது என ஆராவமுதுன்னு எம்பெருமானை அனுபவிக்க அனுபவிக்க எப்பொழுதும் புதியதான அனுபவம் நமக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும்னு சொல்றார்கள். ஆனால் இங்கே ஆள வந்தார் பிராட்டிக்கு சொல்றார், புதிய புதிய வஸ்துவை போலே ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியவளா இருக்காள். விஸ்மயம் ஆததானயா குணேன ரூபேன விலாச சேஷ்டிதைஹி. எப்படி ஆச்சரியத்தை கொடுக்கிறாள்? அப்பொழுதைக்கப்பொழுது அனுபவிக்கும்படிக்கு அமிர்தமா இருக்காளே, புதியதான அமிர்தம் போலே இருக்காளே. எந்த விதத்திலே? குணத்தினாலேயும் வடிவழகினாலேயும் விலாச சேஷ்டைகளினாலேயும் அபூர்வவத்து அபூர்வமாக புதிய புதிய வஸ்து போலே இருக்கின்றாள். சதா தவ ஏவ உச்சிதயா தவ ஸ்ரீயா என்றும் சொல்றார். பரம் வியூகம் முதலிய எல்லா நிலைகளிலேயும் உனக்கே ஏற்றவளா இருக்கின்றாள், உனக்கு செல்வமாகவும் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். பிராட்டியினுடைய பெருமையை காட்டக்கூடியதான ஸ்லோகம் அப்படின்னு முதலிலேயே சொன்னோம்.
தோள்கள் ஆயிரத்தாய், முடிகள் ஆயிரத்தாய், துணைமலர் கண்கள் ஆயிரத்தாய், தாள்கள் ஆயிரத்தாய் அப்படின்னு எம்பெருமானுக்கு சொல்றோமே, அப்படி சர்வ காலத்திலேயும் விஸ்தாரமான உருவத்தை எடுத்துக்கொண்டு, இப்படி இந்த காலத்திலே தோள்கள் ஆயிரத்தாய்னு சொல்லும் பொழுது விஸ்தாரமான உருவத்தை எம்பெருமான் எடுத்துக்கொண்ட சமயத்திலேயும் சர்வ விக்கிரகத்தாலேயும் சர்வ காலத்திலேயும் நீ பிராட்டியை அனுபவித்தாலும் கூட அவள் உனக்கு எப்படி இருக்காள்? அப்பொழுதைக்கப்பொழுது அனுபவிக்கும்படியான புதிய வஸ்து போல இருக்காள், அமிர்தமா இருக்காள். ஆழ்வார்கள்லாம் எம்பெருமானே அப்பொழுதைக்கப்பொழுது அனுபவிக்கக்கூடிய புதிய வஸ்து அமிர்தம்னு சொல்றார்கள். ஆனால் எம்பெருமானுக்கு பிராட்டி அப்பொழுதைக்கப்பொழுது அபூர்வவத்து, புதிய வஸ்து, அமிர்தம் போலே இருக்கக்கூடியவள், புதிது புதிதாக உண்டான விலட்சணமான வஸ்து போலே இருக்கக்கூடியவள், ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியவள், ஒரு காலும் வைரேசியத்தை விளைப்பவள் அல்லள் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த அனுபவம் கிடைத்ததே அப்படின்னு சொன்னா அடுத்த முறை அடுத்த அனுபவம், அப்படி ஒவ்வொரு சமயமும் புதிது புதிதான விலட்சண வஸ்துவாய் இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட பிராட்டியுடனே சேஷ சயனத்திலேயே வீற்றிருக்கின்ற உன்னை எப்போதும் சேவிக்கப் போகின்றேன் சதா அப்படின்னு, சதா உன்னை சர்வகாலத்திலேயும் சேவிக்கப் போகின்றேன் அப்படின்னு காட்டுறார். குணேன ரூபேன விலாச சேட்டிதைஹி அப்படின்னு சொல்றதுனாலே ஞானம், அருள், குணம், வடிவழகு, இப்படி திவ்யமங்கள விக்கிரகத்தினாலேயும் ஸ்ருங்கார லீலா சேஷ்டிதங்களினாலேயும் எப்பொழுதும் அபூர்வ வஸ்துவாய் இருக்கக்கூடியவள், ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியவள். அந்த குண ரூப விலாச சேஷ்டிதங்களினாலேயே உனக்கே ஏற்றவளாகவும் இருக்கின்றாள். புதிதான வஸ்து, விலட்சணமான வஸ்து, எதாலே? குணத்தாலே, ரூபத்தாலே, திவ்யமங்கள விக்கிரகத்தாலேன்னு சேட்டிதத்தினாலே ஏன்னு சொன்னா அதே சேட்டிதங்களினாலேயும் உனக்கே ஏற்றவளாகவும் இருக்காள். இந்த அத்தனை குணங்களினாலேயும் சர்வ விதத்திலேயும் உனக்கே ஏற்றவளாக இருக்கின்றாள். அதனாலதான் ஆழ்வாரும் உனக்கேற்கும் கோலமலர் பாவைக்கு அப்படின்னு திருவாய்மொழியை திருவுள்ளம் பற்றி தவைவ உச்சிதையா அப்படின்னு இங்கே ஆள வந்தாரும் நமக்கு காட்டி கொடுக்கிறார். தவைவ உச்சிதையா ஸ்ரீயா அப்படின்னு சொல்லி இருக்கலாமே, இது ஒன்றே போருமே, இதனாலேயே உனக்கு ஏற்றவள் அப்படின்னு சொல்லலாமே. அப்போ தவஸ்ரீயா அப்படிங்கிறது இந்த இடத்துல முக்கியமான சொல்லாக கருதப்படுகின்றது. பிராட்டியினுடைய அனன்யார்கத்துவத்தை நிலைநாட்டு விதமாக சொல்லக்கூடியதான ஸ்லோகமா இருக்கு. உனக்கு சர்வ விதத்திலேயும் ஏற்றவளாக இருக்கின்றாள், ஆனபொழுதிலும் தவைஸ்ரீயா அப்படின்னு சொல்றதுனாலே பிராட்டியினுடைய அனன்யார்கத்துவத்தை, உனக்கே அடிமைப்பட்டவள், உனக்கே சேஷபூதையா இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்திலே நமக்கு பிராட்டியினுடைய பெருமையை சொல்லும்படிக்கு சுவாமி ஆளவந்தார் காட்டுறார். அதே எம்பெருமானார் கத்தியத்திரயத்திலே சொல்லும் பொழுதோ தவை ஓச்சிதையா அப்படின்னு ஒரு சொல் வருது சரணாகதி கத்தியத்திலே. அப்போ அந்த இடத்துல எடுத்து சொல்றார், தன்னுடைய விஸ்வரூப நிலையோடு எப்பொழுதும் அனுபவிக்கும்படியா இருந்தாலும் குணங்களாலேயும் வடிவழகாலேயும் அழகான செயல்கள், அதத்தான் சேஷ்டிதங்கள், அக்கட்டி தக்கட்டனா சக்தி அப்படின்னு சொல்றோம். அப்படி புதியது போல ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியவளா இருக்காள் பிராட்டி. மேலும் எம்பெருமான் எந்த நிலையை எடுத்துக்கொண்டாலும் சரி, பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சைன்னு சொன்ன எந்த நிலையாக இருந்தாலும் கூட எல்லா நிலைகளிலேயும் உனக்கே தகுந்தவளா இருக்காள், பொருத்தமுடையவளா இருக்காள். அப்படி உனக்கு செல்வமாகவும் இருக்கக்கூடியவளா இருக்காள் இந்த பிராட்டின்னு சொல்றபடிக்கு சரி, இது எல்லா நிலையிலும் இருக்காள். எம்பெருமான் எங்கும் வியாபித்திருக்கிறானே, சர்வ வியாபகத்துவத்தை உடையவன் அப்படின்னு சொல்றோம், சர்வ வியாபின்னு சொல்றோம். எங்கும் வியாபித்திருக்கான்னா இவளும் எங்குமே வியாபித்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம் படிக்கு இங்கே சொல்றார் பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய பரந்த ரகசிய திரயத்திலே சொல்லும் பொழுதோ திருமந்திரத்திலே அகாரத்தினுடைய பொருளை விளக்கும் பொழுதோ இவள் அணுவா இருந்த பொழுதிலும் அகடித கடனா சக்தியாலே எம்பெருமானுடைய ஸ்வரூபம் உள்ள இடம் எங்கிலும் இவளும் பரவி இருக்கின்றாள், வியாபித்து இருக்கின்றாள். அகாரத்தினுடைய பொருளை சொல்லிக் கொண்டு வராள். இப்ப இவள் அணுவா இருக்காள் அப்படின்னு சொன்ன பொழுதிலும் கூட இவளுடைய அகடித்த கடனா சக்தி, எம்பெருமானுக்கு அகடித்த கடனா சாமர்த்தியம்னு சொன்னது போல இவளுடைய ஆச்சரியமான சக்தி, அந்த சக்தியினாலே எம்பெருமான் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய சமயத்திலேயும் அந்த இடத்திலேயும் இவளும் எங்கும் வியாபித்திருக்கின்றாள், உள்ள விடமெங்கும் வியாபித்திருக்கிறாள் அப்படின்னு பிரமாணங்களை கொண்டு நிர்வகித்திருக்கின்றார். அதே போல விஷ்ணு புராண வியாக்கியானத்திலேயும் எங்களாழ்வானும் இவளுடைய ஸ்வரூப வியாப்தியை இப்படியே சொல்றார், இதே அர்த்தத்தை ஒட்டி சொல்றார். ஸ்தோத்திர ரத்னத்திலே சுவாமி ஆளவந்தார் சொன்னபடிக்கும் இங்கே எம்பெருமானார் சொன்னபடிக்கும் அப்படியே எங்களாழ்வானும் விஷ்ணு புராணத்திலேயும் வழிமொழிகின்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்திலே ஸ்வரூப ரூப குண அப்படின்னு சொல்லிக்கொண்டே வராரே, அந்த ஸ்வரூபத்துக்கு இந்த இடத்துல இந்த அர்த்தத்தை இன்று நாம் பார்க்கின்றோம் பூர்வர்களினுடைய வியாக்கியானத்தின்படியே. அப்போ எம்பெருமானுக்கு சர்வவிதமாகவும் ஏற்றவளாய் இருக்கின்றாள். எம்பெருமான் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய சமயத்திலேயும் இவளும் தன்னுடைய அகடித்த கட்டனா சக்தியாலே எங்குமே எம்பெருமான் இருக்கக்கூடிய இடத்திலே எங்குமே வியாபித்திருக்கின்றாள். அது மாத்திரமல்ல, எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவளாய் இருக்கின்றாள். நம்மை எல்லாமும் எம்பெருமானுக்கே அடிமை செய்யும்படியாகவும் அனுகிரகித்து அவனுடைய திருவடியிலேயே சேர்த்து வைக்கின்றாள் அப்படின்னு இந்த ஸ்வரூப அப்படிங்கிற பதத்துக்கு இன்று நாம் பலபடியான பிரமாணங்களை ஆச்சாரியர்கள் ஆழ்வார்களினுடைய வாய்மொழியாலே இன்று நாம் அனுபவித்தோம். மேலும் தொடர்ந்து தினமும் ஸ்ரீ வைஷ்ணவத்திலே புதிதான அனுபவத்தை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.